ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீடியோவில் என்னென்னா அண்ட சுண்ணம் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளுங்கள் வந்து எடுத்துக்கலாம். 50 எலுமிச்சை பழம் அதில் எடுத்துக்கிட்டு அதிலேருந்து சாறு எடுத்து வச்சுக்கோங்க. 10 நாட்டு முட்டை, அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஒரு 10 முட்டை, நாட்டு முட்டை ஒரு 10 முட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து 10 கிராம் வெங்காரம், 10 கிராம் பூரம், 10 கிராம் வெடி உப்பு, 10 கிராம் பூநீர். சரியா? இப்போ வந்து இந்த 4 எல்லா பொருளுங்களும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ எலுமிச்சை பழத்தில் சாறெல்லாம் வந்து எடுத்து ரெடி பண்ணிட்டீங்க. அடுத்து வந்து 10 முட்டையும் வந்து ரெடி பண்ணிட்டீங்க. இந்த பாஷன் ஐட்டம் 4 அதுவும் வந்து ரெடி பண்ணிட்டீங்களே. சரியா? சரி, இப்போ அதை வந்து என்ன பண்ணணும், இந்த எலுமிச்சை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பழத்தை வந்து சாறை வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க இல்லையா? இந்த பாசானங்களெல்லாம் வந்து இடித்து பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிவிட்டு இந்த எலுமிச்சை பழத்தில் அந்த சாறில் நல்லா வடிகட்டி கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணும். அதில் வந்து இந்த 4 பாஷன் ஐட்டமுங்களும் வந்து சறுக்க நீங்கள் அதுக்குள்ளார போடுறீங்க, நல்லா கலந்து விட்றீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த 10 முட்டையும் வந்து அதில் போட்டு நல்லா கலந்து கலந்து விடணும். சரிங்களா? இது கலந்து விட்ட அப்புறமா அந்த என்ன பண்ணுறீங்கன்னா, அதை எடுத்து அப்படியே ஒன்றும் பண்ண வேண்டாம், எடுத்து நல்லா வெயில அந்த சாறு முழுவதும் நல்லா குடிக்கணும். அதாவது இந்த எலுமிச்சை பழ சாறு வந்து விட்டுருக்கீங்கல்ல, அதை வந்து நல்லா குடிக்கணும். குடித்து நல்லா காயணும், ஈரப்பசம் இல்லாத அளவுக்கு நல்லா காய வச்சு எடுக்கிறீங்க. எடுத்துட்டு கழுவத்தில் போட்டு பொடி பண்ணி நல்லா பொடி பண்ணணும். அடுத்து வந்து குப்பைமேனி இலை சாறு, அந்த குப்பைமேனி செடிங்க வந்து எடுக்கிறீங்க. அதோட குச்சியெல்லாம் வேறு இதெல்லாம் வந்து எடுக்கக்கூடாது, இலையை மட்டும்தான் எடுக்கணும். எடுத்துட்டு அதை வந்து சாறு வந்து இடிக்கணும். இடிச்சிட்டு அந்த எடுக்கணும். எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இதை இந்த பொடி போட்டிருக்கீங்களா, இப்போ எல்லாம் வந்து அரைச்சி நம்ம சரக்கை வந்து பொடி பண்ணியாச்சு இல்லையா? அந்த சாறில் அந்த பொடியெல்லாம் வந்து கழுத்தில் போட்டு இந்த சாறை வந்து விட்டு 3 ஜாமம் வந்து நீங்கள் அரைக்கணும். கைவிடாமல் 3 ஜாமம் நல்லா அரைக்கணும்.
சரி, ஓகே. இது வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து மிளகு பதத்துக்கு வந்து வந்தாச்சு. இப்போ அடுத்து வந்து என்ன பண்ணணும், அதே மாதிரியே என்னென்னா நல்லா வெள்ளை மாதிரி தட்டி நல்லா வெயிலில் வைக்கணும். சரிங்களா? இது வந்து புடம் போடுறதுக்கு. அப்போது இந்த வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இதெல்லாம் வந்து சொல்லணுன்ற அவசியம் இருக்காது, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் இதை வந்து சொல்கிறேன். சரிங்களா? நல்லா வெளில தட்டி எடுத்து காய வைக்கிறீங்க. நல்லா காயணும், காய வச்சு எடுக்கணும். ஓகே, இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறது எப்படின்றத நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த மாதிரி நல்லா கலகலன்னு நல்லா சத்தமாக இருக்கணும். நல்லா காஞ்சி காய வச்சு எடுத்துட்டு அடுத்து வந்து ஒரு மண் அகல்ல வந்து போட்டு இந்த மேலே வந்து மேலே மூடி வந்து மூடி நல்லா வலுவாக செலமன் செய்யணும். 7 செலமன் செய்யணும். அதை நல்லா காய விடணும். முதல்ல வந்து இது எல்லா வேலைகளும் பண்ணிடுறீங்க, ஆனால் இந்த செலமன் செய்கிறது தான் மெயினு. ஏன்னா அதை வந்து நெருப்பில் வைக்கணும். அது புகஞ்சி போகாத அளவுக்கு வந்து நல்லா பலமாக செலமன் செய்யணும். மண் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா கட்டியாக கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லா நைஸாக ரவுண்டாக அழகாக வந்து நீங்கள் இது பண்ணிக்கணும். மண் வச்சு நல்லா பூசி செலமன் செய்யணும். சரியா? செலமன் ரொம்ப முக்கியம். பார்த்து கவனமாக ஒவ்வொரு விஷயங்களும் வந்து செய்யணும். ஏன்னா இதோட பொருளுங்களோட விலைவாசி எல்லாம் அதிகம். கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்கீங்க. இது கற்றுக்கணுன்ற ஆர்வமும் அதிகமாக இருக்கும். சரியா? அந்த ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திசை கொஞ்சம் கூட வந்து திசை திரும்பிச்சுன்னா நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் வீணாக போயிடும். பார்த்து ஜாகிரதையாக வந்து செய்யணும். சரிங்களா? அடுத்து வந்து நல்லா காய வச்சு எடுக்கிறீங்க. மண் வந்து செலமன் செய்கிறது வந்து நல்லா காயணும். அதுக்கடுத்து வந்து 100 எருவில் வந்து புடம் போடணும். சரிங்களா? 100 எருவில் மட்டும்தான் புடம் போடணும். ஒரு தடவை போட்டு அது புடம் வந்து நல்லா ஆற விட்டு தான் குளிர வச்சு தான் வந்து பானையில் நீங்கள் கை வைக்கணும். உடனே வந்து கையை வச்சிங்கன்னா கை பொத்து போயிடும். சரியா? பொருள் வீணாக போயிடும். பத்திரமா வேலை பார்க்கணும். ஓகே, எல்லாம் வந்து ஆற விட்டாச்சு. அதை வந்து பிரித்து மறுபடி அதை வந்து எடுக்கிறீங்க. எடுத்து அந்த சறுக்கை வந்து எடுத்து கழுவத்தில் போட்டு நல்லா மறுபடி பொடி பண்ணணும். பொடி பண்ணி நல்லா அரைச்சிக்கணும். அதை இப்போ வந்து இந்த சறுக்கை வந்து எடுக்கிறீங்க இல்லையா, அதை வந்து அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றது வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ இந்த சறுக்கு 4 பங்கு இருந்துச்சுன்னா அதே அளவுக்கு ஒரு பங்கு சுத்தி பண்ணியிருக்க வீரம், புரியுதா? சுத்தி செய்யாமல் இதில் சேர்க்கக்கூடாது. சுத்தி பண்ணியிருக்க வீரம் சேர்க்கணும். அதை சேர்த்து அதையும் குப்பைமேனி சாறை வந்து அதில் விட்டு அந்த மொதல் வந்து என்ன மாதிரியெல்லாம் வந்து அரைச்சிங்களோ அதே மெத்தட் இதில் கொண்டு வாங்க. சரியா? கொண்டு வந்து இது 4க்கு 1 பங்கு நீங்கள் வீரம் வந்து சேர்த்து அரைக்க போகிறீங்க இதில் எக்ஸ்ட்ரா. அப்போது அதை வந்து அதை இந்த குப்பைமேனி இலை சாரோட வந்து இருக்கும் இல்லையா, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து 3 ஜாமம் வந்து இதை அரைக்கணும். அடுத்து அதை அரைச்சிட்டு அதே மாதிரியே வில்லை தட்டி நல்லா காய வச்சு அதை எடுக்கிறீங்க. மறுபடி 7 சிலமம் செய்கிறீங்க. செஞ்சு நல்லா பானையை வந்து நல்லா காய வைக்கிறீங்க. மறுபடி 100 எருவில் புடம் போடுறீங்க. சரிங்களா? அந்த புடமை வந்து நல்லா ஆற விடணும். ஆற விட்டு பிரித்து எடுக்கணும். இப்போ பிரித்தாச்சு, அதை எடுக்கிறீங்க. அதுக்கப்புறம் அது இப்போ என்ன ஆச்சுன்னா நம்மளுக்கு சறுக்கு என்ன கிடச்சிருக்கு? நல்லா கடுங்காரம் அண்ட சுண்ணம் நம்மளுக்கு இப்போ வந்து இது வந்து இந்த சறுக்கு வந்து கிடச்சிச்சு. சரிங்களா? இது வந்து வாதம் வேலைக்காகவும் வைத்தியத்துக்காகவும் இது ரெண்டுக்கும் இது இந்த சறுக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து இப்போதைக்கு வந்து இதில் இது போதுமானது. வாதம், வைத்தியம், கற்ப மருந்து இது எல்லாமே வந்து செய்யலாம். சுண்ணாம்பு கட்டலாம். இது சுண்ணம் வந்து பாஷன் ஐட்டமில் வந்து சுண்ணங்கள் வந்து செய்யலாம். இது வந்து நீங்கள் மணி ரசமணிலேருந்து பாஷணங்களை ஐட்டம் வரைக்கும் வந்து இதை இந்த ஐட்டம்ஸை வச்சு இது ஒரே பொருள் தான், ஆனால் ரெண்டு வேலை செய்யும். இதுலேயே வந்து ரெண்டு விதமாக வந்து பிரித்து அதுலேருந்து சுண்ணாம்புத்துக்கும் வந்து கொண்டு போகலாம். மணி கட்டுறதுக்கு பாசனத்துக்கும் ரசமணித்துக்கும் வந்து கட்டுறதுக்கும் நம்ம கொண்டு போகலாம். இது வந்து பாடம் வந்து பெரிய பாடம். இதை நம்ம உள்ளார போகணும்னா நீங்கள் இன்னும் இதில் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு விஷயங்கள் கிடையாது. ஒவ்வொரு பாசனத்துலேயும் வந்து எவ்வளவோ வேலைங்கள் செய்யலாம். இந்த விஷயங்களை வந்து நீங்கள் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு உங்களுக்கு தேவையானது இது நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இதே இந்த மெத்தடில் வந்து நீங்கள் இந்த வேலைங்கள் வந்து செய்யும்போது இதில் வந்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கால் பண்ணி என்னன்றது வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம். சரிங்களா? சப்போஸ் வந்து ஃபோன் வந்து எடுக்கலைன்னா அதாவது எழுத்து மூலியமாக சொல்கிறத விட வாய்ஸ்லேயே வந்து வாய்ஸ் ரெக்கார்டை வந்து அனுப்பி விடுங்க. என்னன்றதை நான் கேட்டுட்டு மறுபடி ரிவர்ஸில் வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி விட்றேன். சரிங்களா? இதில் எந்த சந்தேகமும் இருந்தாலும் எந்த வீடியோவும் அவ்வளோதான். எதில் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி விடுங்க. சரிங்களா? இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. வந்து தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ முழுமையாக தெரிஞ்சுக்கிறவங்க வாங்க. இல்லை ஒரு பொருளுக்கு இல்லை ஒரு மருந்துக்காகவோ இல்லை ஒரு சின்ன பொருளுங்களை வந்து அதாவது ஒரு தங்கம் செய்கிற அளவுக்கோ அந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இது வாதத்தில் வந்து பெரிய லெவலில் வரணும், இதெல்லாம் பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னு இருந்தாலும் அந்த கிளாஸ் வந்து மறுபடி இப்போது அடுத்த ரெண்டாவது வகுப்பு வந்து நடக்க போகுது. 14ஆம் தேதி வந்து வகுப்பு நடக்க போகுது. ஒரு நாள் பயிற்சி தான். ஏன்னா நம்ம புது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து வராங்க. அதனால் நம்ம 14ஆம் தேதி வந்து சாய்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். 14ஆம் தேதி கலந்துக்கிறவங்க தாராளமாக கலந்துக்கலாம். வாங்க, நேரடியாக வரவங்க வாங்க, சந்திக்கலாம். உங்களுக்கு வேறு பொருளுங்கள் வந்து ஏதாவது தேவை அப்படின்னாலும் சரி, நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். எதுவாக இருந்தாலும் கால் பண்ணி பேசுங்க. எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரியா, வாதமாகட்டும், வைத்தியமாகட்டும், மாந்திரிகமாகட்டும், ஜோதிகம் ஆகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும் பார்த்து பேசுங்க. எல்லா விஷயங்களும் உண்டு. எஸ்டெட் செட்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகங்கள் பார்க்கணும், தெரியல, சரி வெளியில் பார்த்தோம் சரியாக வரல அப்படின்னாலும் நீங்கள் இங்கே நம்மக்கிட்ட கூட கொடுக்கலாம். அதே மாதிரி நேரடியாக வரணுன்றது அவசியம் கிடையாது. வாட்ஸ்அப் மூலியமாகவே வந்து நீங்கள் அனுப்பி விட்டிங்கன்னா அது என்ன ப்ராப்ளம் இருக்குது, அது என்ன செய்யணும், எல்லா விஷயங்களும் வந்து இது பண்ணிக்கலாம். அப்படின்னா தனியாக புக்கு வந்து வந்து போடணும் அப்படின்னாலும், தனி ஜாதகமாக வந்து எழுதணும் அப்படின்னாலும் நம்ம எழுதி தரோம். சரிங்களா? எல்லா விஷயங்களும் உண்டு. புரிஞ்சுக்கிட்டு வரவங்க தாராளமாக வாங்க, கற்றுக்கலாம். எல்லா விஷயங்களும் கற்றுக்கலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன் நான். எவ்வளோ விஷயங்கள் வந்து நாங்கள் கற்று வச்சுக்கிறோம், எவ்வளோ விஷயங்கள் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பண்ணுறவங்களை விட எந்த அளவுக்கு அடிமட்டத்திலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் வந்து செய்யணும் அப்படின்னா அதுக்கு உள்ளார நீங்கள் நோண்டி அடி உள்ளார போயிடணும். சரிங்களா?
அந்த அளவுக்கு வந்து சர்ச் பண்ணால் மட்டும்தான் வந்து இதில் எப்படி என்னன்றது ஒவ்வொரு தொழிலையும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதோட அனுபவங்களும் வந்து புரிஞ்சுக்கவும் முடியும். சரிங்களா? நீங்கள் நிறைய வந்து நான் அதை செய்யணும் இதை செய்யணும் நான் அதை கற்றுக்கணும் இதை கற்றுக்கணுன்றதை விட கொஞ்சமாக கற்றுக்கிட்டாலும் அதை நீட்டாக வந்து கற்றுக்கோங்க, நீட்டாக செஞ்சுட்டு போங்க. ஒரே ஒரு விஷயத்த வந்து முன்னோக்கி போனீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் சக்ஸஸாக இருக்கும். அந்த சக்ஸஸை வச்சு நீங்கள் நிறைய விஷயத்த வந்து நீங்கள் பிடிக்கலாம். நான் சொல்கிறது இதே இந்த தொழில் அந்த தொழில்ன்றது எந்த ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டாலும் உங்களோட லைஃப்பில் வந்து நீங்கள் எந்த தொழில் எடுத்துக்கிட்டாலும் அதில் அப்படி தான் ஒரே ஒரு தொழில் வந்து தேர்ந்து எடுத்துக்கிட்டு அதை உள்ளார நீங்கள் போய் பாருங்கள், அதில் வந்து ஜெயிச்சு வாங்க. அப்போது எல்லாமே வந்து சின்னதாக தான் தெரியும் உங்களுக்கு, பெருசாக எதுவுமே தெரியாது. எப்போவுமே எல்லாருக்கும் எல்லா ஒரு டென்ஷனும் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், நஷ்டங்கள் இருக்கும், எவ்வளவோ சொல்ல முடியாத அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயங்கள் வந்து நீங்கள் சரி இதை நம்ம வந்து தொட்டுட்டோம், இதுக்குள்ளாரையே நம்ம சின்னதாக இருந்தாலும் இதுக்குள்ளாரையே நம்ம 100% நம்ம ஜெயிச்சே ஆகணும், ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்குள்ளாரே ஒரு உறுதியாக இறுதியாக ஒரே மனசோட ஒரு முடிவெடுத்து அதுக்குள்ளாரையே நீங்கள் அதை ஓட்டம் போட்டு முடித்து நான் ஜெயிச்சிட்டேன் மன திருப்தியோட இருங்க. அடுத்து வந்து உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். சரியா? அது எதுவுமே வந்து பெருசாக வந்து உங்களுக்கு தெரியாது. சரிங்களா?